அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் எஸ் பிரேம் கதைக்கிறேன். இன்றைக்கு வந்து ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது. அனர்த்த முகாமைத்துவத்திடமிருந்து இன்று சுனாமி எச்சரிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே அனைத்து மக்களும் மிகவும் மிகவும் அவதானமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். மற்றும் கடற்தொழிலாளர்களை தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்லி ஒரு அறிவித்தல் ஒன்று வந்திருக்குது. ஆகவே அனைத்து மக்களும் மிகவும் ஒரு கவனமான முறையில் இருக்க வேண்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் இருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுடைய படகுகளை இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கடற்கரையிலிருந்து கொஞ்சம் தொலைவாக இழுத்து விட்டிருக்கின்றார்கள். ஆகவே அனைத்து மக்களுக்கும் அவதானமாக இருக்கும்படி ஒரு அறிவித்தல் ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. கவனமாக இருக்கும்படி மிக்க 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 அவதானமாக இருங்கள். சுனாமி நிச்சயமாக வரும் என்று எதிர்வு கூறப்பட்டுள்ளது. ஆகவே அனைத்து மக்களும் கவனமாகவும் ஒரு பாதுகாப்பான இடத்தில் சென்று தங்கி உங்களுடைய பாதுகாப்பை தேடிக்கொள்ளுமாறு மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன் என்று கூறிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடை பெற்றுக்கொள்பவர் எஸ் பிரேம். நன்றி, வணக்கம்.